ஞானானந்தமயம் அயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம்ரேம் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேரர்களுக்கு அஷ்டோகே சையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றது பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்ன்றது பார்ப்போம் முதல்ல கோல்சாரம் இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்ரன் கும்பத்தில் சனி மற்றும் சூரியன் மீனத்தில் ராகு மற்றும் புதன் இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்ர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அது ஒரு பயிற்சி நடக்கிறது இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது மனோகாரகன் ரிச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்திலிருந்து அதாவது விருச்சிக கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கர் அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார் பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்கு அப்போது வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாந்தேதி எண்ணிக்கி வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது செவ்வாய்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒம்பது நாற்பத்தி ரெண்டு காற்றாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலாம் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் இந்த காலகட்டத்தில் வந்து அந்த மனையடி இது பண்ணுறது ம வாச கால் வைக்கிறது புதுசாக வந்து இடம் வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம் எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது தோஷம் கிழம தோஷம் அதை தவிர வந்து ராகுகாலம் யமகண்டம் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டாம் புருஷன் கண் விழிக்கும்னால எந்த ஒரு தோஷமும் கிடையாது சந்தோஷம் மட்டுமே மிச்சம் அப்படின்றத சொல்கிறோம் இதில் எது ரொம்ப முக்கியமான நேரம் அப்படின்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கக்கூடிய காலமான ஒன்றரை மணி நேரத்தை அதாவது தொண்ணூறு நிமிஷத்தை பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு விஷயமாக பிரிச்சுக்கிறார் அவர் அதாவது கண் விழித்து முகம் கழுவி இதை பண்ணுறதுக்கு முதல் பதினெட்டு நிமிஷம் குளித்து வரக்கூடியது ரெண்டாவது பதினெட்டு நிமிஷம் மூன்றாவது பதினெட்டு நிமிஷம் கடவுளை வேண்டுவது அதாவது பாண்டவனுக்கு பிரார்த்தனை பண்ணுறது அதை தவிர பூஜை பண்ணக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு சாப்பாடு அதாவது அவர் சாப்பிடக்கூடிய காலகட்டமான பதினெட்டு நிமிஷமும் தாம்பூலம் தரிக்கிறது கடைசி பதினெட்டு நிமிஷமும் வைக்கிறார் இந்த பொதுவாகவே இந்த சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அது வந்து மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸு அதாவது பிக் பில்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எந்த ஒரு ப்ராஜெக்ட்ஸை நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னாலும் அவசியமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இந்த வாரம் பார்த்தாலேனால் ஆறாம் தேதி எண்ணிக்கை வந்து ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான காலம் வைணவர்கள் வந்து உபவாசம் இருக்கக்கூடிய ஒரு முழு நாள் உபவாசம் இருக்கக்கூடிய காலகட்டமாக சொல்லக்கூடியது இதில் வந்து அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இந்த கர்ப்பிணி பெண்கள் இவ்வாழுக்கெல்லாம் வந்து சம் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது முடிந்தவரை வந்து இந்த அரிசியை வறுத்துட்டு சொஜின்னு போட்டு சாப்பிடுவோம் அந்த மாதிரி பொதுவாகவே இந்த நாள் முழுக்க வந்து இந்த இது சரஸ்வாம் இந்த மாதிரியான பாராயணங்கள் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது சொல்கிறோம் எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேள்னா பிரதோஷ காலம் சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலாம் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேள்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆரத்தி எடுப்பான் இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை காத்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறது மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த அமாவாசை அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும் போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும் அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது பத்தாம் தேதி தான் வந்து சர்வ அமாவாசை கார்த்தால் சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும் திதியாக இருக்கும் முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும் மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்தாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்ம ராசி வரலாம் சந்திராஷ்டம காலம் போகிறது இந்த வாரத்தில் இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோ காரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அருளி செடி அது வந்து ஓ ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க தண்ணி பாய்ச்சறதோ தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிகிட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்கும் உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ரவாதிகள் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா உங்களுடைய நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நேமு பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சிடலையனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அதாவது ச அதாவது சந்திரன் ராசி சந்தி சந்திரன் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கா அது தவிர சந்திரனுக்கு அந்த லக்ன சந்தி இருக்கா என்ன தசை நடக்கிறது புக்தி நடக்கிறது அந்தரம் சூக்ஷ்மம் என்ன நடக்கிறது அப்படின்றதையும் பார்த்து இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பலன் என்ன அப்படின்றதையும் பார்த்து பரிகாரங்கள் என்ன எளிய பண்ண பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் நான் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் ராசியிலேயே பகவானும் சப்திதிபதி நீச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த வாரத்தில் பார்த்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஏழாம் அதிபதி ராசியிலேயே நீச்சம் வராத அதனால் தேவையில்லாமல் வாயை விட்டு மாட்டிப்பீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு இருக்கிறதுனால அதிவேகமாக செல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட் இருக்கும் ஆனால் ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத நீச்சம் பெற்று போகிறதுனால சிறு சிறு தடங்கல்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதும் குரு பகவான் வந்து தன ஸ்தான அதிபதியும் வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால எல்லா விதமான பொருள் செல்வங்களும் உலக செல்வங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கரனும் மற்றும் செவ்வாயம் இருக்கிறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் நதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கரன் பதினொன்றாம் இடத்துல போய் ஏ ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு வீட்டில் இருக்கிறது இதில் ரெண்டு வீடுமே மறைவு ஸ்தானம் மூணு எட்டுன்றது வந்து ரெண்டுமே மறைவு ஸ்தானம் அவர் வந்து பாபோகலி ஸ்தானமான பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பணவரவு முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரும் ஷேர் மார்க்கெட்டில் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு புதுசாக வந்து நீங்கள் ஒரு வேலையில் மாற்றங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு கொடுத்தோம் ஏழரை சனியில் உங்களுடைய ராசியின் ஆறாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் வெளிவானிடம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் அதாவது அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் நாலாம் தேதி பார்த்தாலும் ஒரு பதினொன்றரை மணி வரலாம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் நீச்சப்பட்டு போயிருந்தாலும் வீடு கொடுத்தவன் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து தந்தையின் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் முரர் அதாவது நாலாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணி வரலம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது பத்தாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பத்தாம் இடத்தை பார்க்குறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதன் மூலியமாக பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தொழிலில் வந்து பேச்சை வச்சே வந்து ரொம்ப பெரிய சேஞ்சஸ் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் அதாவது ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணியிலிருந்து எட்டாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டம்

சந்திரன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரன் வந்து சுபத்துவம் அடைகிறார் ஏன்னா சுக்கர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டின் அதிபதியும் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலம் தொழில் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு வரக்கூடிய காலமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது இருந்தாலும் சிறு சிறு அசுவ செலவுகள் தேவையில்லாமல் செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார் அதாவது எட்டாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணியிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு ஒம்பதரை மணி வரலாம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நாலு கிரகங்கள் இருக்குது சூரியன் சந்திரன் சுக்ரன் மற்றும் சனி நாலு நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள் வரும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மொத்தத்தில் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இருக்குது பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சுசீந்திரம் தானும் மாலைய பெருமாளை போய் சேவிச்சிட்டு வாங்கும் அதை தவிர சுசீந்திரம் ஆஞ்சநேயருக்கு போய் ஒரு உடமாலை ஓட்டுவாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது எஸ்பெஷலி இந்த கோல் ஸ்மித்து அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு அதை தவிர வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் ஹெச்ஆர் இன்சார்ஜ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது அருகில் இருக்கக்கூடிய அதாவது சனீஸ்வரன் சன்னதி இல்லை நவகிரக சன்னதிக்கு போயிட்டு சனீஸ்வரனுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு ஒரு எழுதீபமாவது சனிக்கிழமை போட்டு வாங்கு, உங்களுடைய உங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் காத்துட்ருக்கு